Hello friends, welcome to Homemakers Bowl. எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லபடியாக பொங்கல் கொண்டாடி மகிழ்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டு பொங்கல் செலப்ரேஷனை இன்றைக்கி ஃபஸ்ட்டு விலாகாக நான் ஷேர் பண்ணுறேன். எங்கள் வீட்டில் 3 பொங்கல் தான் செய்வோம். எப்போவுமே மாட்டு பொங்கலும் செய்வோம், பெரும் பொங்கலும் செய்வோம். நான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறது மாட்டு பொங்கல் அன்றைக்கி எங்கள் வீட்டு பொங்கல் எப்படி நடந்ததுன்றது தான் ஃபஸ்ட்டு விலாகாக இன்றைக்கி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். வாங்க, நாங்கள் எப்படியெல்லாம் செஞ்சோம், எப்படியெல்லாம் சாமி கும்பிட்டோன்றதையே நம்ம இன்றைக்கி விலாகாக பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஃபஸ்ட்டு நான் காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து ஆரம்பிக்கிறேன். இதுதான் நாங்கள் இன்றைக்கி செஞ்ச பதார்த்தங்கள். வாங்க, இதை எப்படி செய்கிறதுன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். காலையில் கோலத்தோட இனிதே ஆரம்பித்தது பொழுது காலையில் 4 மணிலேருந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு எழுந்திரிச்ச உடனே நமக்கு காஃபி குடித்தே ஆகணும். அது ஒரு அடிக்ஷன் மாதிரி எனக்கு. அந்த காஃபி இல்லைன்னா என் பொழுது வந்து விடியவே விடியாது. அந்த பெட்ரோல் உள்ளே போனால் தான் நமக்கு எல்லா வேலையும் கடகடன்னு நடக்கும். ஸோ இனிதே காஃபியோடு என் பொழுது அன்றைக்கி விடிஞ்சுது. ஸோ பொழுது வந்து காஃபி குடிச்சிட்டு அடுத்தடுத்து என்னென்ன பண்ணலான்றதை நான் உங்களுக்கு வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். ஃபில்டர் காஃபியோட பொழுது ஆரம்பிக்குது. இந்த வீடியோவும் உங்களுக்கு ஆரம்பிக்குது. நெக்ஸ்ட்டு குளிச்சுட்டு வந்து ஃபஸ்ட்டு பானையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். நாங்கள் எப்போவுமே 3 பானை தான் பொங்கல் வைப்போம். மூணுமே வந்து இன்றைக்கி பால் பொங்கல் தான். நேற்று தான் பெரும் பொங்கல் தான், ஒரு சர்க்கரை பொங்கல், 2 பால் பொங்கல் வைப்போம். ஸோ பானையை இந்த மாதிரி மஞ்சள் கொத்து கட்டி விபூதி தடவி மஞ்சள் குங்குமம் வச்சு கூடவே அந்த மேலே பச்சரிசியில் பொட்டும் வைப்போம் நாங்கள். அந்த மாதிரி தான் நாங்கள் ரெடி பண்ணுவோம் எப்போவுமே. அந்த மாதிரி இன்றைக்கி எல்லா பானையையும் நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். இதே மாதிரி பண்ணிவிட்டு குங்குமம் வச்சுட்டு 2 வெண்கல பானை, ஒரு சில்வர் பானை நான் ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி சுற்றி பொட்டு வச்சுட்டு இதில் குங்குமம் இப்போ வைக்கிறேன் நான். உங்கள் வீட்டில் நீங்கள் எல்லோரும் எப்படி பொங்கல் செய்வீங்க, எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்றதை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் எங்கள் வீட்டு முறையில் நான் செஞ்சதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஏதாவது உங்களுக்கு புரியலை இல்லை தெரியல இப்படி செய்யணும்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பானையெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஆனால் 9:10 தான் வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஃபஸ்ட்டு அரைச்சி வச்ச சாம்பாருக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு மஞ்சள் பூசணி, அவரைக்காய், பச்சை மொச்சை எல்லாத்தையும் சேர்த்து நான் ஃபஸ்ட்டு சாம்பார் ரெடி பண்ணிக்கிறேன். இதில் வெங்காயம் இன்றைக்கி சேர்க்க மாட்டோம். வெங்காயம் பூண்டை இன்றைக்கி நாங்கள் சேர்க்காம தான் சமையல் செய்வோம். ஸோ காயெல்லாம் சேர்த்து தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இந்த அரைச்சி வச்ச சாம்பார் ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். நான் லிங்க் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், போய் செக் பண்ணுங்கள். அது ரொம்ப நல்லாவே இருக்கும் இந்த சாம்பார். அதுவும் இந்த பொங்கலுக்கெல்லாம் இந்த சாம்பார் தான் நாங்கள் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். காய் கூட்டுன்னு செய்யும்போது இந்த மாதிரி சாம்பாராக செஞ்சு அரைச்ச பொடி, இந்த பொடி தான் நான் வந்து சேர்த்து இன்றைக்கி இந்த சாம்பார் நம்ம செய்ய போகிறோம்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி இந்த காயை வேக வச்சிடலாம். காய் வெந்ததுக்கப்புறம் இதில் நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. சீக்கிரமே வெந்துடும் மஞ்சள் பூசணி மொச்சையெல்லாம். அதனால் ரொம்ப நேரம் வந்து வேக வைக்க தேவையில்ல. இப்போ அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்துட்டு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்க போகிறதுக்கு முன்னாடி வெல்லம் சேர்த்து இறக்கணும். அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆகிடும். இதில் தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்க வேண்டியதான். பெருங்காய பொடி சேர்த்துட்டு கூடவே கடுகு, ஜீரகம், வெந்தயம், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கொத்தமல்லி இலை தூவி நம்ம சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து என்ன பதார்த்தன்றதை பார்க்கலாம். அவ்வளோதான், இந்த சாம்பார் ரெடி பண்ணிட்டேன். அடுத்து நம்ம சக்கரவள்ளி கிழங்கு பொரியல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகா தாளிச்சிக்கலாம். கூடவே பெருங்காயத்தூளும் தாளிச்சிக்கோங்க. கருவேப்பிலையும் கிள்ளி போடுங்க. போட்டுட்டு பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் நிறையாவே, ஏன்னா சக்கரவள்ளி கிழங்கு இல்லையா. ஸோ அதனால் இன்றைக்கி பெருங்காயம் எல்லாத்துலேயுமே சேர்த்து செய்வோம். சக்கரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கிக்கிட்டேன். லேசாக மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நல்லா கிளறிட்டு லைட்டாக தண்ணி தெளிங்க போதும். இதுவும் சீக்கிரம் வெந்துடும். அதனால் பார்த்து 2 நிமிஷத்துக்கு மேலே இருக்க வேண்டாம். வெந்ததுக்கப்புறம் நம்ம சாம்பாருக்கு போட்ட அதே பொடியே ஒரு அரை டீஸ்பூன் போட்டு தேங்காய் துருவல் மேலே தூவி இறக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், சக்கரவள்ளி கிழங்கு பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இதுவும் நம்மளுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து காரசாரமாக ஒரு கருணக்கிழங்கு வறுவல் அது வந்து ரெடி பண்ணணும். நான் கருணக்கிழங்கெல்லாம் ரெடி பண்ணி நம்ம வாழைக்காய் வறுவல் ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணியிருக்கோம். அதே ரெசிபி தான் இதுவும். அதனுடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். அவ்வளோதான், வாழைக்காவையும் பெசரி நான் ஒரு ஓரமாக வச்சிடுறேன். இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். அப்புறமா அடுத்து வந்து இஞ்சி துவையலுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணிடுறோம். இஞ்சி, உளுத்தம்பருப்பு, புளி, காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா வதக்கிட்டு தேங்காய், வெல்லம் சேர்த்து உப்பு சேர்த்து பெருங்காயம் சேர்த்து அரைக்கணும். அவ்வளோதான் இஞ்சி துவையல். அதுக்கப்புறம் ஒரு பருப்பு ரசம், பருப்பு ரசமும் ஷார்ட்ஸில் நான் போட்டிருக்கேன், அதனுடைய லிங்க்கும் தரேன். இஞ்சி துவையலை உங்களுக்கு நான் வந்து ஷார்ட்ஸாக வந்து அப்லோட் பண்ணுறேன். அடுத்து கேரட் கீர், இது வந்து பாயாசத்துக்கு பதிலாக நாங்கள் கீராக செய்கிறோம் கேரட் வச்சு. இதுவும் ரெடி பண்ணிக்கிட்டேன் சைடில். இதனுடைய இதையும் நான் ஷார்ட்ஸாக உங்களுக்கு போடுறேன். அடுத்தது அப்பம் ரெடி பண்ணணும். அதுக்கு 1 கப்பு கோதுமை மாவு, 1 கப்பு மைதா மாவு, கூடவே 1/4 கப்பு ரவா சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டால் போதும், இனிப்புன்றதுனால சேர்த்து நல்லா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியமாக பிசைஞ்சிக்கலாம். இது வந்து ஒரு 1 மணி நேரம் போல் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் ஒரு 1.5 கப்பு வெல்லம், பொடிச்ச வெல்லம் சேர்த்து தேங்காய் துருவல் சேர்த்து ஏலக்காய் தூள் சேர்த்து போட்டு எடுத்தோம்னா அப்பமும் ரெடி ஆகிடும். நான் அப்பமும் ரெடி பண்ணிட்டேன். இதனிடையிலேயே நான் உளுந்து வடைக்கும் மாவு அரைச்சி வச்சுட்டேன், அதையும் இப்போ நான் போட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்மளோட ரெசிபிஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இதை வந்து நம்ம இப்போ அடுத்தது பொங்கல் எப்படி செய்கிறது பானை வச்சுன்றதை பார்த்துடலாம். நம்மளுக்கு 9:10 ரெடி ஆகிடுவோம் டைமு. ஸோ வாசலில் ஃபஸ்ட்டு விளக்கேற்றிட்டு வந்துட்டேன். மாடத்தில் சாமிக்கிட்டேயும் விளக்கேற்றிட்டு தான் நம்ம பொங்கல் ரெடி பண்ணணும் பானை வைக்கிறதுக்கு முன்னாடி. ஸோ சாமி மாடத்துலேயும் நாங்கள் விளக்கேற்றியாச்சு. ஸோ ஏற்றிட்டு மணி 9 அடித்த உடனே நம்ம அடுப்பு தட்டை ஃபுல்லாக கழுவிட்டு கீழே கோலம் போட்டுட்டு அடுப்புக்கெல்லாம் பொட்டு வச்சு பானையை ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பானையை ஃபஸ்ட்டு ஒரு பானையை ஃபஸ்ட்டு நான் ஏற்றிக்கிறேன். ஏற்றிட்டு அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கூடவே பசும்பால் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நம்மளுக்கு இதுக்கு அளவுலாம் கிடையாது, நம்ம எடுத்துருக்கிற அரிசிக்கு தகுந்த மாதிரி பால் வந்து ஊற்றி நம்ம வேக வைக்க வேண்டியதான். அரிசி வேக வேக நம்ம பால் சேர்த்துக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு தேவையான அளவு பால் ஊற்றி ஒரு மூடி போட்டு இதை ஃபஸ்ட்டு பொங்க விடலாம். இப்போ பாருங்கள், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பால் பொங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். இதை வந்து நான் 20 நிமிஷம் போல் பச்சரிசியை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ சேர்த்து நம்ம பொங்கல் பொங்க வேண்டியதான். இதுதான் பால் பொங்கல் ரெசிபி. சர்க்கரை பொங்கலாக இருந்தால் இது கூட வெல்லம் சேர்த்து நம்ம செய்ய வேண்டியதான். இப்போ எங்கள் வீட்டில் இன்றைக்கி 3 பொங்கலுமே பால் பொங்கல் தான். ஃபஸ்ட்டு இந்த பானை நான் ரெடி பண்ணிடுறேன். அடுத்த 2 பானையும் அதே மாதிரியே ரெடி பண்ணிவிட்டு பொங்கல் பொங்கி எடுக்க வேண்டியதான். பாருங்கள், இந்த மாதிரி அடி பிடிக்காமல் வரத்துக்கு சிம்மிலேயே வச்சு நம்ம பொங்கல் பொங்கணும். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் வரும் நமக்கு. அதனால் இப்போ அதே மாதிரி அடுத்தடுத்து 3 பொங்கலையும் ரெடி பண்ணி நாங்கள் சாமி கும்பிட்டாச்சு இன்றைக்கி. பாருங்கள், அதே மாதிரி 3 பொங்கலும் ரெடி பண்ணிட்டோம். இதில் வந்து மேலே நெய் வெல்லம் சேர்த்து சாமிக்கு படைக்கும் பொழுது பானையில் வச்சு படைக்க வேண்டியதான். சாமி கும்பிட்டு முடித்து நம்ம பதார்த்தங்கள் எப்படி வைக்கிறதுன்றதை பார்க்கலாம். உப்பு, ஊறுகாய், இஞ்சி துவையல், காராபூந்தி, தயிர் பச்சடி, இதையும் நான் ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணுறேன். கூடவே சக்கரவள்ளி கிழங்கு பொரியல், கருணக்கிழங்கு வறுவல், வடை, அப்பம், அவ்வளோதான். இது கூட நம்ம வெண்பொங்கல் செஞ்ச பால் பொங்கலை வச்சிடலாம். வச்சு காய் சாம்பார் செஞ்சோம் இல்லையா, அரைச்சி வச்ச சாம்பார், அதை சேர்த்து இன்றைக்கி பதார்த்தம் இப்படி தான் எங்களுக்கு முடிஞ்சது. கூடவே கேரட் கீரும் நம்ம சேர்த்துக்க வேண்டியதுதான். இப்போ இதில் எந்தெந்த ரெசிபீஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணலையோ அதை சீக்கிரமே நான் அப்லோட் பண்ணுறேன். அந்தந்த ரெசிபீஸை ஷார்ட்ஸாவோ வீடியோவாவோ நான் சீக்கிரமே அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் பார்த்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சீக்கிரமே அடுத்த ரெசிபீஸ் வீடியோவோட சீக்கிரமே பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க எல்லாருமே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.